அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, அதிசக்தி வாய்ந்த ஆனி பௌர்ணமி நாளான இன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடன் தீர்வதற்கு, பணவசியம் ஏற்படுவதற்கு ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தாங்க நம்ம செய்ய போகிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து கொண்டு இந்த ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் அந்த பரிகாரத்தை உங்களால் செய்ய முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவை எங்கேயுமே வந்து ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். அதிசக்தி வாய்ந்த ஆனி பௌர்ணமி நள்ளிரவு இன்று 12 மணிக்குள்ளார ஒரு டம்ளரினுடைய தண்ணீரில் இந்த எளிமையான பொருளை சேர்த்து பாருங்கள். வீட்டில் பணம் தாண்டவமாடும், லக்ஷ்மி கலாச்சாரங்களும் வந்து ஏற்படும். இப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பமாகுது, எப்போ முடிவடைகிறது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் நம்ம வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். ஸோ அதனால் அந்த திதியை வந்து தெரிஞ்சுக்கொள்வது ரொம்ப முக்கியமானது. இந்த திதியானது எப்பொழுது ஆரம்பமாகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்று வெள்ளிக்கிழமை காலை 7:45 நிமிடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திதியானது ஆரம்பமாயிடுச்சுங்க. அதே போல் இந்த திதியானது எப்பொழுது முடிவடைகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சனிக்கிழமை அன்று 22/6/2024 சனிக்கிழமை அன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த திதியானது 7:19 நிமிடத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா முடிவடைகிறது. ஸோ அதனால் இந்த இடைப்பட்ட நேரத்தில் எப்போ இந்த தாந்திரிக பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கரஹோரையில் தாங்க இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். ஏன் வந்து சுக்கரஹோரையில் செய்கிறோம் அப்படின்னா அந்த சுக்கரஹோரையில் செய்வது ஒரு உச்சக்கட்ட பலன்களையும் நமக்கு கொடுக்கும். ஸோ அதனால் உச்சக்கட்ட நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்வது சிறப்பு. உச்சக்கட்ட நேரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இன்று மாலை இரவு நேரத்தில், அதாவது மாலைங்கிறத விட கூட இரவு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 8 இருந்து 9 மணிக்குள்ளார உச்சக்கட்ட நேரங்க. இந்த சுக்கரஹோரை நேரமானது இந்த டைமில் உங்களுக்கு இருக்குது. இந்த ஒரு மணி நேரத்தில் தாங்க இருக்குது. ஸோ அதனால் இந்த நேரத்தில் வந்து செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அப்படி செய்ய முடியல, இந்த நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து அமையல, வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு இந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 மணியிலிருந்து 12 மணிக்குள்ளார இந்த பரிகாரத்தை வந்து செய்து கொள்ளலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தை வந்து தவற விடாமல் இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்திருங்க. இப்போ அந்த தாந்திரிக பரிகாரத்தை எப்படி செய்யணும், அந்த ஒரு டம்ளரினுடைய தண்ணீரில் எந்த பொருட்களை வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன்.
பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் அன்னதானத்தை வந்து செய்யலாம். அன்னதானங்கள் செய்வதன் மூலமாக நம்மளுடைய கர்ம வினைகளானது வந்து குறையுங்க. ஸோ அதனால் உங்களால் முடிந்தால் இன்று மாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிந்த அளவுக்கு 4 பேருக்காவது வந்து பார்த்திங்கன்னா அன்னதானங்களை வந்து செய்வது சிறப்பு. அதே போல் சிவபெருமானுடைய ஆலயங்கள், அம்பாளினுடைய ஆலயங்கள் இந்த மாதிரிலாம் நீங்கள் போய் சென்று அவர்களுக்கு ஒரு தீபங்களை ஏற்றி உங்களுடைய மனதார வேண்டுதலையும் வந்து வைத்துக்கொண்டு நீங்கள் அதுக்கப்புறமா உங்களுடைய வீட்டில் வந்து பூஜைகளை வந்து செய்து கொள்ளலாம். தாந்திரிக பரிகாரம் என்றாலே வந்து பார்த்திங்கன்னா அதற்கு புறப்பொருட்களானது தேவைப்படுங்க. அந்த புறப்பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த தாந்திரிக பரிகாரம் செய்வதற்கு ஒரு டம்ளர் நமக்கு தேவைப்படுதுங்க. அந்த டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா எதுவாக இருந்தாலும் சரி, ஆனால் பிளாஸ்டிக் டம்ளராக வந்து இருக்கக்கூடாது. பீங்கானாக இருக்கலாம், இல்லை சில்வராக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த டம்ளர் வேணாலும் வந்து எடுத்துக்கோங்க. ஆனால் பிளாஸ்டிக்காக மட்டும் இருக்கக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. டம்ளர் ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அந்த டம்ளரில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான தண்ணீரை வந்து ஊற்றிக்கணும். அந்த தண்ணீரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 3 பொருட்களை கட்டாயம் சேர்க்க வேண்டும். அந்த பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பணவசியத்தையும் தனவசியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அது என்ன அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அதேபோல் ஜாதி பத்திரி அப்படின்னு சொல்கிற ஒரு காய்ங்க. அந்த காயை நீங்கள் வாங்கிட்டு வந்து இந்த தண்ணீரில் வந்து பார்த்திங்கன்னா சேர்க்க வேண்டும். ஃபஸ்ட்டு ஜவ்வாதை வந்து பார்த்திங்கன்னா கலந்து விட்டுருங்க. அந்த தண்ணீரில் கலந்துட்டு பச்சை கற்பூரத்தை முழுமையாக வந்து போடக்கூடாது. அந்த பச்சை கற்பூரத்தை வந்து பார்த்திங்கன்னா தூளாக்கி தான் வந்து போடணும். ஸோ அதனால் தூள் பண்ணி போட்டுக்கோங்க. அந்த ஜாதி பத்திரியை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நீங்கள் வந்து சேர்த்து கொள்ளலாம், தவறுகள் கிடையாது. இப்படி சேர்த்ததுக்கு பின்னாடி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிடம் வந்து உங்களுடைய வேண்டுதலை வந்து வைக்க வேண்டும். இப்படி செய்த பின்னாடி அந்த தண்ணீரை கொண்டு போய் உங்களுடைய பூஜை அறையிலோ அல்லது சமையல் அறையிலோ வந்து வைத்து விடலாம். இல்லையா உங்களுடைய பீரோவில் கூட நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் இந்த மாதிரி கூட இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வைக்க வேண்டும். ஆனால் அந்த தண்ணீரை வந்து பார்த்திங்கன்னா மூடி வைக்கக்கூடாது. திறந்த மாதிரி தான் அந்த நம்ம வந்து அந்த தண்ணீரை வச்சுருக்கணும். முழுமையாக அந்த ஒரு இரவு முழுவதும், அதாவது இன்றைய நாள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா திறந்தவாறே வந்து பார்த்திங்கன்னா வைத்திருக்க வேண்டும். இப்படி வச்சுட்டு நீங்கள் மறுநாள் காலையில் சனிக்கிழமை என்று வந்து பார்த்திங்கன்னா எழுந்து அந்த தண்ணீரை வந்து பார்த்துட்டு உங்களுடைய பூஜைகளை நீங்கள் செய்வதும் போல எப்பயும் போல் செய்து கொள்ளலாம். அதேபோல் மாலை 6 மணிக்கு முன்பாக இந்த தண்ணீரில் இருந்து கொஞ்சம் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீடு முழுவதும் தலைவாசலில் இருந்து உள்பக்கம் இருந்து எல்லாமே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணீரால் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி தெளிச்சுட்டு சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிவிட்டு அந்த மீதி இருக்கிற தண்ணீரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கால்படாத இடத்துல வந்து ஊற்றிடலாம். அதனால் வந்து எந்த ஒரு தவறுகளும் கிடையாது. இந்த மாதிரி செய்வதன் மூலமாக உங்களுக்கு பண வரவுகளும் தன வசியங்களும் ஆனது பார்த்திங்கன்னா ஏற்படும்.
இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்திற்கு எந்த ஒரு விதிமுறைகளும் வந்து கிடையாதுங்க. ஸோ அதனால் இந்த பரிகாரத்தை யார் வேண்டுமானாலும் வந்து செய்யலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி செய்யலாம், பெண்களாக இருந்தாலும் சரி இந்த தாந்திரிக பரிகாரத்தை வந்து செய்யலாம். அதே போல் இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்வதற்கு எந்த ஒரு தீட்டு இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்க தேவையில்ல. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலங்களாக இருக்கீங்க அப்படிங்கும் பொழுது அவங்க செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற உங்களுக்கு டவுட்லாம் இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு தான் செய்யணுமா அப்படின்லாம் வந்து உங்களுக்கு நிறைய டவுட்லாம் வரும். அந்த மாதிரிலாம் வந்து எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் எப்போ வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வேணாலும் வந்து இதை செய்து கொள்ளலாம். அந்த மாதிரி இருக்கும் அதனால் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். இந்த ஒரு பரிகாரத்துக்கு அந்த மாதிரி எந்த ஒரு விதிமுறைகளும் வந்து கிடையாது. ஸோ அதனால் அந்த உச்சக்கட்ட நேரத்தில் வந்து செய்துக்கோங்க. அப்படி செய்ய அந்த நேரத்தில் முடியல அப்படிங்கிறவங்க மாலை 6 மணிலேருந்து 12 மணிக்குள்ளார இதை வந்து செய்துக்கோங்க. அப்படி ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா செய்து பாருங்கள். அந்த பொருட்களை நீங்கள் அந்த தண்ணீரில் சேர்க்கும் பொழுதே ஒரு உணர்வுகளை நீங்கள் வந்து உணர்வீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீரில் இந்த பொருட்களை வந்து சேர்த்து உங்களுடைய பரிகாரத்தை மனதார வந்து வைத்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலானது வந்து பலிக்கும். அதே போல் இந்த பௌர்ணமியில் கிரிவலம் வருவதற்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே விசேஷமானது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பௌர்ணமி நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுது வந்து கிரிவலம் போவதற்கு உகந்த நேரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை மாலை 6 மணியில இருந்து மறுநாள் காலையில் சனிக்கிழமை காலையில் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கிரிவலம் செல்வதற்கு உகந்த நேரங்க. ஸோ அதனால் இந்த ஒரு இடைப்பட்ட நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கிரிவலத்தை நீங்கள் தொடங்கி கொள்ளலாம். இந்த பௌர்ணமியானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால நம்மளுடைய வீட்டிற்குள் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரை நம்மளுடைய மனதார வந்து பார்த்திங்கன்னா வேண்டி வரவழைத்து கொள்ளலாம். நல்ல வாசத்திற்கு பெயர் போன மூலிகை பொருளாக இருக்கக்கூடிய ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு பொருள். ஸோ அதனால் இந்த ஏலக்காயை கொண்டு மாலையாக தொடுத்து கூட மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம அணிவித்து அவரை நம்ம வந்து வணங்கலாம். இந்த ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஒரு பொருளை வந்து இப்போ நம்ம மகாலட்சுமிக்கு மாலை போல் வந்து மஞ்சள் நூலில் வந்து கோர்த்து சாற்ற வேண்டும். அதேபோல் மகாலட்சுமிக்கு உரிய நெய்வேத்தியங்களை வந்து படைத்து இனிப்பு பண்டங்களை வைத்து குத்து விளக்குகள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றலாம். அப்படி இல்லையா 5 முகத்தில் 5 திரியிட்டு நெய் அல்லது நல்லெண்ணெயை ஊற்றி தீபங்களை ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது. அதே போல் என்னதான் குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, அம்மன் விளக்கு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய விளக்குகள் நம்மளுடைய வீட்டில் வச்சு நம்ம ஏற்றினாலுமே பௌர்ணமி அன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய அகல் விளக்காவது வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் வந்து எரிய விட வேண்டும். அதே போல் உங்களுடைய தலைவாசலிலும் 2 அகல் விளக்குகளை வந்து இருபுறமும் வைத்து 2 திரிகளை போட்டு தீபத்தை வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி ஏற்றி எரிய விடும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் யாவும் நீங்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே வந்து நடக்கும். உங்களுடைய கடன் தொல்லைகளானது வந்து தீரும் என்பது ஒரு நம்பிக்கை. ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. இன்று மாலை 6 மணிக்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது.
இன்று பௌர்ணமி அப்படிங்கிறதுனால சந்திர பகவானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால வெண்மை நிறமானது அவருக்கு பிடித்தமான ஒரு நிறம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை, பால், இந்த மாதிரி தயிர், இந்த மாதிரி பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினத்தில் தானம் செய்வது சிறப்பானது. அரிசி இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு தானத்தை வந்து கொடுக்கலாம். அதேபோல் அன்னதானங்கள் மிகவுமே வந்து சிறப்பானது. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா அன்னதானம் செய்யலாம். அப்படி இல்லையா ஒரு 4 பேர்த்துக்காவது வந்து பார்த்திங்கன்னா அன்னதானங்களை வந்து செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.